ராஜன் செடிகளுக்கு நீர் விட்டு கொண்டிருந்தார். சுமதி மாலை நேர தேநீர் தயாரித்து கொண்டிருந்தார். சுதர்சனும் சுலக்ஷனாவும் வீட்டிற்குள் நுழைந்தனர். சுதர்சன் அம்மா அப்பா என்று அழைத்து கொண்டு வந்தான். இருவரும் வந்து, என்னப்பா ஏன் இவ்வளோ அவசரம் என்றனர். சுதர்சன் சிரித்து கொண்டே, ரெண்டு சந்தோஷமான விஷயம் என்றான். இருவரும் ஓரளவு யூகித்து கொண்டாலும் உறுதியாக தெரிந்து கொள்ள ஆர்வமாய் கேட்டனர். என்ன விஷயம்பா என்று. சுமதி சுலக்ஷனாவை அருகில் அழைத்து அமர வைத்தாள். ஒன்று, நம்ம கம்பெனி நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே மாத்திக்க இடம் கிடைச்சிட்டு சுலக்ஷனாவும் என் கூடவே சேர்ந்து வேலை பார்க்க போறா என்றான். ரெண்டாவது என்று ஆர்வமாய் கேட்டனர் இருவரும். நீங்க தாத்தா பாட்டி ஆக போறீங்க என்றான் சுதர்சன் மெல்லமாய் நாணத்தோடு. சுலக்ஷனாவும் சிரித்து கொண்டே ஆமாம் என்று தலையாட்டினாள். சுமதி ராஜன் இருவருக்கும் எல்லையில்லாத ஆனந்தம். கிட்டத்தட்ட திருமணமாகி ஒரு வருடமாக போகிற நிலையில் தாமதமானாலும் மகிழ்ச்சிகரமான செய்தி. சுமதி பூஜை அறை அழைத்து சென்று குங்குமமிட்டு பூ எடுத்து சூடினாள். ராஜன் சர்க்கரை கொண்டு வந்து மூவருக்கும் கொடுத்தார். சம்மந்தி வீட்டுக்கு சொல்லிட்டியாப்பா என்றார் ராஜன். இல்லப்பா, இனிமேதான் சொல்லணும். ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக இங்கே தான் வரும் என்றான் சுதர்சன். சுமதி சரி சரி, அவங்களுக்கும் சீக்கிரம் சொல்லுங்க என்று கூறிவிட்டு தேநீர் கொண்டு வர சென்றாள். சுதர்சன் சுலக்ஷனாவை பார்த்தான். அவள் எண்ணங்களை உணர முடிந்தது. தேநீரை குடித்துவிட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் நேர்லேயே போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறோமே என்றான் சுதர்சன். சுமதி தயங்கினாள். ராஜன் சுமதியை அமைதிப்படுத்திவிட்டு, போயிட்டு வாங்கப்பா என்றார். சுலக்ஷனா இருவரிடமும் விடை பெற்று கொண்டாள். இருவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். சுலக்ஷனா thanks என்றாள். சுதர்சன் புன்முறுவல் அளித்தான். மாதவன் ராகேஷிடம் புது வேலை இடம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருந்தார். பரவாயில்லப்பா, வீடு பக்கமாகவே கிடைச்சா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் என்றான் ராகேஷ். வேணியும் தமயந்தியும் மேனகாவின் தையல் வேலைப்பாடுகள் முடிந்த துணிகளை அட்டையிலிட்டு அடுக்கி கொண்டிருந்தனர். மேனகா அவற்றை மேஜையில் வைத்து கட்டி கொண்டிருந்தாள். சுதர்சன் சுலக்ஷனா வருவதை கண்டதும் மாதவன் அடடே வாங்க வாங்க என்று குதூகலமாய் வரவேற்றார். சுதர்சன் வர்றோம் மாமா என்று கூறிக்கொண்டே ராகேஷின் கையை பற்றி கொண்டான். சத்தம் கேட்டு மேனகா, வேணி, தமயந்தி மூவரும் வந்தனர். உற்சாகமாய் வரவேற்றனர். சுதர்சன் வேணியை பார்த்து எப்படிம்மா இருக்க என்றான். வேணி நல்லா இருக்கேன்னா என்றாள். பரஸ்பரம் விசாரிப்புகள் முடிந்து சுதர்சன் வந்த விஷயத்தை கூறினான். அனைவரின் மகிழ்ச்சியும் பன்மடங்காகியது. தமயந்தி சுலக்ஷனாவை உச்சி முகர்ந்து முத்தமிட்டார். மாதவன் இருவருக்கும் வாழ்த்துக்கள் கூறினார். வேணியும் மேனகாவும் சுலக்ஷனாவை செல்லம் கொஞ்சினர். ராகேஷ் சுதர்சனிடம் மகிழ்ச்சி தெரிவித்தான். இருவரும் இரவு தங்கிவிட்டு மறுநாள் செல்லலாம் என்று கூறினார் மாதவன். சுலக்ஷனாவும் சுதர்சனும் ஆமோதித்தனர்.
சுமதி ஹாலில் இங்கும் அங்கும் பதட்டமாய் நடந்து கொண்டிருந்தாள். ராஜன், இப்ப எதுக்கு ஓயாம உடம்பு போட்டு அலட்டிக்கிற? சித்த வந்து உட்காரேன், டிவி போட்டு ஏதாச்சும் பார்ப்போம் என்றார். சுமதி திரும்பி கோபமாய் பார்த்தாள். ராஜன், என்னடி இது வம்பா போச்சு, அக்கறையா சொன்னா அதுக்கும் கோவிக்கிற என்றார். சுமதி, என்ன பொல்லாத அக்கறை, கர்ப்பமா இருக்கிற பொண்ணு அலைய வேண்டாம்னு சொல்றதுக்கு வரலையே இந்த அக்கறை என்று சினந்தாள். ராஜன் சிரித்து கொண்டே அமைதியாய் இருந்தார். சுமதி, இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க என்றாள். ராஜன், இல்லை, சுதர்சன் வயிற்றுல இருக்கிறப்போ அவன் மேலே அக்கறை உனக்கு ஜாஸ்தி இருந்ததா, இல்லை ஏன் அம்மாவுக்கு ஜாஸ்தி இருந்ததா என்றார். சுமதி, இது என்ன கேள்வி, அதை எப்படி அளக்க முடியும், ரெண்டு பேருக்கும் தான் அக்கறை இருந்தது. ராஜன், சும்மா யோசிச்சு சொல்லேன். சுமதி, அவங்களுக்கு அவன் வாரிசு, பையனோட குழந்தை, எனக்கு என் உயிரே அவன்தானே என்றாள். ராஜன், இப்போ இதை உனக்கும் சுலக்ஷனாக்கும் பொருத்தி பார்த்துக்க என்றார். சுமதி அமைதியாய் இருந்தாள். சுதர்சன் அலைபேசியில் அழைத்து மறுநாள் காலை வருவதாய் தெரிவித்தான். நல்லதுப்பா என்று கூறினார் ராஜன். ராஜன் சுமதியிடம் தெரிவித்தார். சுமதி அமைதியாகவே இருந்தாள். ராஜன் தொடர்ந்தார். சுமதி, இது நம்ம காலம் இல்லை. அப்போ நம்ம பெற்றவங்க தொட்டதுக்கெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்லி வழி நடத்தினதுக்கு காரணம் அப்போது நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற சந்தர்ப்பமே இல்லை. ஒவ்வொரு விஷயமும் அவங்க அனுபவம் மூலமாக நமக்கு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. காலம் எவ்வளவோ மாறிடுச்சு. படிச்சும் தெரிஞ்சுக்கிறாங்க, மற்றவங்க அனுபவத்தை பார்த்தும் தெரிஞ்சுக்கிறாங்க. பத்தாததுக்கு எல்லார் கையிலையும் இப்போ உலகமே வந்துட்டு அலைபேசியிலேயே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுலக்ஷனா நல்லதை மட்டுமே எடுத்துக்கிற பொண்ணு. சுமதி அமைதியாய் தலையாட்டினாள். ராஜன், இன்னொன்று, நீ சுலக்ஷனாக்கு மாமியாரும் இல்லை, அம்மாவும் இல்லை, தோழியாக தான் நடந்துட்டுருக்க. திடீர்னு நீ இப்படிலாம் நடந்துக்கிட்டா உங்கள் உறவுக்குள்ளே தான் இடைவெளி வரும். ஏதாச்சும் தப்பாக போனால் தடுத்துக்கலாம், அது வரைக்கும் கூடவே துணையாக இருப்போமே என்றார். சுமதி மெல்ல புன்னகைத்தாள். ராஜன், உனக்கு ஒன்று தெரியுமா? சுலக்ஷனா தான் வீட்டுக்கு போகணும்னு சுதர்சன்ட்ட சொல்லவே இல்லை. அவனே புரிஞ்சுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு போகிறேன்னா எனக்கு அப்படியே பூரிச்சு போச்சு. இவ்வளோ நல்ல பிள்ளைய வளர்த்த நீ எப்படி கெட்டவளாக இருக்க முடியும்? உன்னையே அறியாமல் வந்த பதட்டம்தான் இது. மனசை போட்டு குழப்பிக்காம எப்போதும் போல இரு என்றார். சுமதி தன்னை முழுதும் அறிந்த கணவனின் அன்பில் கரைந்து போனாள்.
மூன்று தினங்கள் கடந்தன. வேணியின் பிறந்தகத்திற்கு வேணி, ராகேஷ், மேனகா, தமயந்தி, மாதவன் அனைவரும் வந்து சேர்ந்தனர். ரஞ்சனா மிகவும் சந்தோஷமாக வரவேற்றார். யாதவ் அனைவருக்கும் இளநீர் வெட்டி கொண்டு வந்து கொடுத்தான். வேணியும் மேனகாவும் சமையலறை பக்கம் சென்றனர். ரஞ்சனா முன்னமே சமைத்து தயாராய் வைத்திருந்தாள். இருவரும் எங்களுக்கு எதுவும் வேலை இல்லையா என்று கேட்டுக்கொண்டே வந்தமர்ந்தனர். ரஞ்சனா சிரித்தாள். தமயந்தியும் மாதவனும் ஏன் தனியா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க என்று அக்கறையாய் விசாரித்தனர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வரவங்க கிட்ட என்னால் வேலை வாங்க முடியாது என்று சிரித்து கொண்டே கூறினாள் ரஞ்சனா. அது சரி, எங்களாலேயும் வேலை செய்யாமல் இருக்க முடியாது என்று கூறினாள் தமயந்தி. ராகேஷ், பேசாம பட்டிமன்றம் வச்சிடலாமா என்றான் சிரித்து கொண்டே. எல்லோரும் சிரித்து பேசிக்கொண்டே இருந்தனர். இப்படியே குதூகலமாய் பண்டிகையோடு இரு தினங்கள் கடந்தன. இடையில் ஒரு நாள் மேனகா தன் வேலை நிமித்தமாய் தன் வீட்டிற்கு சென்று வந்தாள். மூன்றாம் நாள் எல்லோரும் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள பூங்காவிற்கு சென்றனர். யாதவ் மேனகாவின் பக்கம் செல்வதை ராகேஷும் வேணியும் கவனித்தனர். வேணி யாதவ் செல்லும் முன்னே சென்று யாதவை அழைத்தாள். மேனகாவும் திரும்பினாள். அப்போதுதான் யாதவ் தன் பின்னால் வந்து நிற்பதை அறிந்தாள். வேணி மேனுவை பார்த்து சிரித்துவிட்டு, ஒன்றும் இல்லை மேனு, நீ பாரு என்று கூறி யாதவை மட்டும் தனியே அழைத்து சென்றாள். யாதவ் சற்று ஏமாற்றமாய் காணப்பட்டான். வேணி யாதவிடம் வீட்டிற்கு செல்ல உடன் வருமாறு அழைத்தாள். சென்றான். வேணி, யாதவ் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம உண்மையை சொல்லு என்றாள். யாதவ், ஆமாம், எனக்கு மேனகாவை பிடிச்சிருக்கு. அதை சொல்ல தான் உன் கல்யாணத்தன்னைக்கும் போனேன். ஆனால் பிரசாத் முந்திக்கிட்டான். மேனுவும் ரொம்பவே கஷ்டப்பட்டா. அதனால் நான் கேட்கல, இப்போவாச்சும் சொல்லலான்னு போனேன் என்று நிறுத்தினான். வேணி அதிர்ந்து நின்றவள், ஒருவேளை பிரசாத்துக்கு சொன்ன பதிலே உனக்கும் சொன்னா என்று கேட்டவளை பார்த்து யாதவ், ஏன் அப்படி சொல்ற என்று கேட்டான். வேணி, அவளுக்கு வேற ஒருத்தர் மேல விருப்பம் என்று சொல்வதற்குள் கைகளால் காதை மூடிக்கொண்டான் யாதவ். வேணி கோபமாய், என்ன பண்ற யாதவ், நீ என்ன குழந்தையா என்றாள். யாதவ், முடியலக்கா, உனக்கே தெரியும் நான் அப்பா இறந்ததுலேருந்து எப்படி இருந்தேன். மேனகாவை பார்த்த பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தேன். இதில் அவளும் இல்லைன்னா இதுலேருந்து நான் மீண்டு வரவே முடியாது. வேணி கண்கள் கலங்க, யாதவ் உனக்கு புரியல, இதே நிலையில மேனும் இருந்தா ஓ சந்தோஷத்துக்காக அவ சந்தோஷத்தை அழிச்சிருவியா? இதுதான் உன் நேசமா என்றார். யாதவ் மறுக்கும் விதமாய் தலையாட்டினான். அமைதியாய் மேனகா பின்னால் நின்றிருந்தாள். இதை சற்றும் எதிர்பாராத இருவரும் கண்களை துடைத்து கொண்டு நின்றனர். மேனகா, அண்ணி, நான் பேசினா காயப்பற்றுவாருன்னு கூப்பிட்டு வந்தீங்களா என்றாள். வேணி, இல்லை மேனு, நீ திரும்ப திரும்ப காயப்படக்கூடாதுன்னு தான் கூட்டிட்டு வந்தேன். மேனகா விரக்தியாய் சிரித்தாள். கண்டிப்பா இல்லை அண்ணி, உங்க விஷயத்துல தெளிவா யோசிச்ச யாதவ் என் விஷயத்துல யோசிக்க மாட்டாருன்னு நினைச்சிட்டீங்களா? உங்க ரெண்டு பேர் கல்யாணம் எப்படி யாரால நல்ல விதமா முடிஞ்சதுன்னு அதுக்குள்ளவா மறந்துட்டீங்க என்றாள்.
யாதவ் மெல்ல நிதானத்திற்கு வந்தான். எப்படிப்பட்ட அபத்தம் செய்துவிட்டோம் என்று உணர்ந்தான் யாதவ். உண்மைதான் மேனகா, அக்கா செஞ்சது சரிதான். நான் அந்த அளவு நிதானத்தில் இப்போ இல்லதான் என்றான். வேணி பேச முற்பட்டவளை யாதவ் கையமர்த்தினான். யாதவ், இல்லக்கா, எனக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தம்தான். மேனகாக்கு பிடிச்ச அந்த ஒருத்தரா நான் இல்லைன்னு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை என்றான். வேணியால் நம்பவே முடியவில்லை யாதவின் திடீர் மனமாற்றத்தை. தன் தம்பியின் மனநிலை உணர்ந்து கவலை கொண்டாள் மேனகா. நீங்கள் வருத்தப்படாதீங்க யாதவ். எந்த சூழ்நிலையில் எந்த நபர் எனக்கு முக்கியமானவராக இருந்தார்னு தெரிஞ்சா நிச்சயம் உங்கள் மனநிலை மாறும். நேரம் வரும்போது கண்டிப்பாக சொல்வேன். நான் சொல்கிற முதல் நபராகவும் நீங்களாக தான் இருப்பீங்க என்றாள் வேணி. மேனு என்றாள் மேனகா. இல்லை அண்ணி, இங்கே நடந்தது நம்ம மூணு பேருக்குள்ள மட்டுமே இருக்கும். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்று நடந்து வெளியே சென்று விட்டாள். வேணி யாதவின் தோள்களை அணைத்து கொண்டாள். யாதவ் அமைதியாய் அமர்ந்திருந்தான். பின் முகத்தை கழுவிக்கொண்டு இருவரும் பூங்காவிற்கே திரும்பினர்.